Hi everyone, welcome back. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, AWS free tier வந்து எப்போவுமே ஒரு 12 months கொடுப்பாங்க. இந்த 12 மந்த்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்வியஸ்லி நம்ம வந்து நிறைய ரிசர்ச் பண்ணுவோம், நிறைய இன்ஸ்டன்சஸ் ரைஸ் பண்ணுவோம், லாட் ஆஃப் AWS services வந்து ரன் பண்ணுவோம். ஸோ எல்லா சர்வீசஸும் Free tier கிடையாது. ஃபியூ சர்வீசஸ் வந்து சார்ஜபிள். ஸோ இந்த டைமில் வந்து இன்கேஸ் உங்களுக்கு தெரியாமலே சார்ஜ் அதிகமாயிடுச்சு, AWS வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து சார்ஜ் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, ஒரு $20 $30 சம்திங் பண்ணிட்டாங்கன்னா எப்படி AWS கிட்ட பேசிட்டு எந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த சார்ஜஸ் எல்லாம் மேக் டு ஜீரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இங்கே காமிக்க போகிறேன். Because இது வந்து எனக்கு நடந்துச்சு இந்த அக்கௌண்ட்டில். Because இந்த அக்கௌண்ட் வந்து let me log into account. இந்த அக்கௌண்ட் வந்து I created in the month of February last year. So couple of research பண்ணிட்டு இருந்தேன், வேற இன்ஸ்டன்சஸ் எல்லாம் ரைஸ் கிரியேட் பண்ணிட்டு மற்ற மற்ற சர்வீசஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தேன். So I got some heavy amount, like $50 $60 வந்துச்சு 2 months. What I did was, rather paying them, நான் என்ன பண்ணேன்னா I created a AWS customer care case. பண்ணதுக்கப்புறம் then I spoke to the representative. நான் என்னெல்லாம் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். I think definitely அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So let me log in. Okay, let me enter the MFA code. Okay, done. Cool. So இந்த அக்கௌண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஃபெப் மந்த்ல நான் பண்ணேன். இப்போ இந்த பில்லிங் அண்ட் காஸ்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நத்திங் is running. எந்த சர்வீசஸும் எந்த EC2 instance எதுவுமே ரன் ஆகிறதில்ல. இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஐடியா கொடுக்குறேன். இப்போ AWS free tier நீங்கள் ஓப்பன் ஜஸ்ட் கூகுள் பண்ணீங்கன்னா, யூஸ்வலாக ஒரு புது அக்கௌண்ட் நீங்கள் கிரியேட் பண்ணுவாங்க, 12 months வந்து உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாம் ஃப்ரீ பார்த்தீங்கன்னா, இங்கே 12 months free click பண்ணீங்கன்னா, so Amazon EC2 750 hours per month வந்து உங்களுக்கு ஃப்ரீ. இந்த 750 hours வந்து என்னன்னா T2 micro, T3 micro, நீங்கள் M5 எல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக சார்ஜ் ஆகும். அதே மாதிரி S3, RDS, so on so forth. So இந்த மாதிரி ஒரு சில சர்வீசஸ் எல்லாம் உங்களுக்கு 12 months free இருக்குது. இப்போ நீங்கள் ஆல்வேஸ் ஃப்ரீ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு always free. Even if it exceed more than 12 months also உங்களுக்கு வந்து சில சர்வீசஸ் எல்லாம் ஃப்ரீ. ஸோ சில சர்வீசஸ் வந்து ஃப்ரீயே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சர்வீசஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பில்லிங் அண்ட் காஸ்ட் மேனேஜ்மெண்ட் காமிக்கிறேன். என் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு ஸோ இந்த பில்லிங் அண்ட் காஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் காஸ்ட் பிரேக் டவுன் இந்த விஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து ஓகே செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா I got some amount $32 EC2வில் வந்து போயிருக்கு, VPCயில் ஒரு $16 போயிருக்கு. ஸோ அதே மாதிரி அக்டோபரில் சம்திங் ஆயிருக்கு. இப்போ இது நீங்கள் இதை பில்ஸில் பார்த்தீங்கன்னா you'll come to know. So இது வந்து டிசம்பர் மந்த் எதுவுமே கிடையாது எனக்கு, ஏன்னா நான் எதுவுமே ரன் பண்ணலை. நவம்பர்லேயும் எதுவுமே கிடையாது. ஸோ அக்டோபரில் பார்த்தீங்கன்னா I don't have anything. செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா yeah, so I got $58. செப்டம்பரில் வந்து $58 எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி ஆகஸ்டில் வந்து 78 cents, ஜூலையில் ஓகே ஜூன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு செப்டம்பரில் I got some heavy amount $58 வந்துச்சு. ஸோ இதை வந்து obviously if you're a student and நீங்கள் வந்து இதை ரிசர்ச் பர்பஸ்க்காக படிக்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. If you do that, AWS என்ன பண்ணுன்னா, if you have a genuine case, they will not charge you. ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா what you have to do is, so இங்கே வந்து மேலே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஹெல்ப் சிம்பிள் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சப்போர்ட் சென்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் தென் வந்து if you will have something called create case on the right side. நீங்கள் கிளிக் ஆன் கிரியேட் கேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் கிளிக் ஆன் கிரியேட் கேஸ் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் அண்ட் பில்லிங்லேயே டெக்னிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அக்கௌண்ட் அண்ட் பில்லிங் போயிட்டு எந்த சர்வீசஸ்ன்னு அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் ஜென்ரல் கொஸ்டின் அப்படி போட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது நான் என்னோட சப்போர்ட் கேசஸ், நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ண சப்போர்ட் கேசஸ் நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் 17th of October வந்து நான் கிரியேட் பண்ணேன் கேஸை. எனக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் செப்டம்பரில் வந்து we got around $58. So September next month வந்து அக்டோபரில் வந்து ஐ கிரியேட்டட் this. என்ன என்ன கிரியேட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ சப்ஜெக்ட் வந்து ரிக்வெஸ்டிங் ஹெல்ப், கேஸ் ஐடியெல்லாம் கொடுத்துருவாங்க. கேஸ் டைப் வந்து அக்கௌண்ட்டு, சிவியாரிட்டி வந்து ஜென்ரல் கொஸ்டின், கேட்டகரி வந்து இன்வாய்ஸ் ஜென்ரல் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் அப்படியே கீழே வாங்க, நான் என்ன டைப் பண்ணேன்னு காமிச்சிங்கன்னா if you follow the same definitely they give. So இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து hi team, I'm a student studying my engineering in Tamil Nadu, Trichy. I'm using this account for my testing purpose to research various services for my upcoming projects for final year. I don't have much money to pay the bills. Is it possible to make the invoice zero for my last 2 months, please? அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா found active, so couple of active resource வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்க சில டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க. அதாவது EC2 வந்து டெர்மினேட் பண்ணுங்க, EBS வந்து டெர்மினேட் பண்ணுங்க, செக்யூரிட்டி குரூப்பை டெலீட் பண்ணுங்க, பிளா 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் Yeah, I have terminate the instances now அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ரிவ்யூட் அக்கௌண்ட் லொக்கேட். ஸோ திருப்பி அவங்க வந்து இல்லை இஎன்ஐ வந்து சார்ஜ் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு, ஸோ இஎன்ஐ வந்து நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதே மாதிரி I am getting this error, you not able to delete, could you please check. அதுக்கப்புறம் அவங்க வந்து these are no active. Okay, அவங்க பார்த்தீங்கன்னா I can confirm you successfully deleted the RDS, ENI, etcetera etcetera. அதுக்கப்புறம் அவங்க சம்திங் டெலீட் பண்ண சொன்னாங்க. I check your and found that currently one routed host ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா hello Sami, thank you for prompt action and response. Yeah, இங்கே இதுதான் நமக்கு important good news. As an exception, I have processed a one-time billing adjustment and you can find the details below. So 54 rupees, 52 rupees, 65 rupees waive off, 4,923 வந்து waive off, $50 வந்து எனக்கு கிரெடிட்ஸாக அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. Okay, so this is beautiful. Okay, so இதை முடிச்சுட்டு நான் வந்து அவங்க கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. So any students who is working on this AWS free tier, if anything is getting charged, நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா definitely Amazon will consider that and they will waive off all your charges. That's it on this video. Thank you for watching.